ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் நலம் பெற முடியும் என அனைத்து விதமான விஷயங்களையும் இந்த வீடியோல டீட்டெயில்டாக நமது பொதுவான rasi palangal மூலமாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு. ஸோ உங்களுடைய ராசி வேறையாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கான rasi palangalai உங்கள் ராசிக்கு பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. எனவே அனைவருமே உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ கண்டிப்பாக பார்த்துக் கொள்வதற்கு ஏதுவாக கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நமது ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் இப்போ வாங்க. அதுக்கு முன்னாடி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட கண்டிப்பாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது, அது ஒன்று. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இந்த இரண்டையுமே நீங்க ஃபாலோ பண்ணினீங்கன்னா சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுவதன் மூலமாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் 5ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. மேலும் தைப்பூச தினமான இன்றைய தினம் முருகன் வழிபாடு மிகச்சிறப்பு வாய்ந்தது. சிறப்பான சில அபிஷேகம் மற்றும் பூஜைகள் முருகனுக்கு நடைபெறும் என்பதால் அதில் கலந்து கொண்டு முருகனுடைய பரிபூர்ண அருளை பெற்று காரியங்களில் வெற்றிகளை பெற அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 11ஆம் இடத்தில் குரு பகவானும் மிகச்சிறப்பான வகையில் 9ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சனி, சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பெரும்பாலான கனவுகள் அனைத்தும் நிஜமாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் ஆரோக்கியம் மிக மிக சூப்பராக இருக்குங்க. உற்சாகமான நல்ல மனநிலையோடு இன்னைக்கு நீங்க காணப்படுவீங்க. உங்களுடைய உற்சாகமான அந்த மனநிலை தான் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உங்க தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு டானிக்கா, ஒரு பூஸ்டா இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு சீரமைத்து ஒழுங்குபடுத்திக் கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அலுவலக பணிகளில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் மூலமாக உங்களது பொருளாதாரம் சிறப்பான முன்னேற்றம் பெற்று பொருளாதார நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. நிதி நிலைமை கட்டாயமாக இன்றைய நாளின் பிற்பகுதியில் உங்களுக்கு மேம்படும். தபால் மூலமாக ஒரு நல்ல தகவல் வந்து சேர்ந்து உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷத்தை வாரி வாரி தரக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில் முன்னேற்றத்திற்கு உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே தொழில் சிறப்பான நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற நண்பர்கள் உதவி உங்களுக்கு நல்ல ஒரு பூஸ்டப் அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் மன அமைதி உங்களுக்கு பெறணும் அப்படின்னா நீங்கள் காலார அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்க்குக்கோ அல்லது ஏதாவது நீர்நிலைகளுக்கோ நீங்கள் சென்று காலார நடப்பது கண்டிப்பாக உங்க மன நிம்மதியை அதிகரித்து தரும் நண்பர்களே. மேலும் குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிடுங்கள். உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ரகசியமான சில விவகாரங்களை நீங்கள் கண்டிப்பாக வெளிப்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு சில கெட்ட பெயர் ஏற்பட்டு உங்களுடைய நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உறவுகள் முறியக்கூடிய அளவுக்கு கெடுத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களது ரகசியங்களை இன்றைய தினம் யார்கிட்டையும் நீங்க சொல்லாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் ரகசிய விவகாரங்கள் வெளியே தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய பேர் கெட்டு போகுங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. இன்றைய தினம் அதை நீங்க கூடுதல் கவனத்தோட பராமரிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு தினசரி தேவைகளை நீங்கள் கவனிக்கிறது ரொம்ப அவசியம். அதை விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் ப்ரெஷர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே தினசரி உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை கண்டிப்பாக முன்கூட்டியே நிறைவு செய்து கொள்ளுங்கள். உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ரகசியங்களை இன்றைய தினம் நீங்கள் எதுவும் சொல்லிவிட வேண்டாம். நீங்கள் வெளிப்படுத்துவதற்கு, உங்களது ரகசியங்களை கூறுவதற்கு இது சரியான தருணம் அல்ல. எனவே காதல் வாழ்க்கையை இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் ரகசியங்களை வெளிப்படுத்துவதன் மூலமாக மோசமாக உறவு முறியக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் என்பதால் அதை இன்றைய தினம் நீங்கள் கட்டாயமாக தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் மற்றபடி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாவே அமையுதுங்க. உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு யோகம், கனவுகள், பெரும்பாலான கனவுகள் நிஜமாகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வரத்துக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க குங்குமப்பூ கலரையும் மஞ்சள் கலரையும் யூஸ் பண்ணலாங்க. இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் 5ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் நீங்கள் சில உதவிகளை கிடைக்க பெறுவீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் கண்டிப்பாக குறையும். அலுவலக பணிகளில் புதிய புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தரக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மிகுந்த மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில் கொடுக்கல் வாங்கல் சிறப்புறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துயரங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால ஆரோக்கியம் சிறக்கும். எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடிக்க முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை உங்க மனசுல இருக்கும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் இருக்குங்க. நல்ல மகிழ்ச்சியான மாற்றங்கள் உங்களது குழந்தைகளின் செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் தன்னம்பிக்கை உங்க மனசுல கட்டாயமா வேணும். அது இருந்தா போதும், கண்டிப்பாக எந்த விதமான முயற்சிகளும் நீங்கள் வெற்றிகரமான வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டு சிறப்பாக செயல்பட முடியும் என்பதால் நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்க மனசுல தன்னம்பிக்கை மூலமாக மிகப்பெரிய ஒரு சிகரத்தை அடையக்கூடிய, உச்சத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல யோகத்தை, காரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.